வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயில் எப்படி இருக்குது? வெயில்லாம் பயங்கரமாக இருக்குங்க. வத்தல் போட்டால் காயும் போல இருக்குது. நம்மளே போட் வெளியில் போனோம்னா வத்தலாக போயிடுவோம், காஞ்சி போயிடுவோங்க. அந்த மாதிரி வெயில் அடிக்குது. இன்றைக்கி வந்து வீடியோவில் தலைப்பு என்னன்னா, வாய்ஸ் செவடான். சில பேர் பந்தா காட்டுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி சில பேர் இருக்காங்க பாருங்கள். அவங்கள பற்றி தாங்க பேச போகிறோம். சில பேர் என்னான்னு கேட்டிங்கன்னா பயங்கரமாக பேசுவாங்க. இந்த அரசியல்வாதிங்களாம், நான் எனக்கு ஓட்டு போடுங்க, உங்கள் தொகுதியில் நான் வந்து ஜெயிச்சிட்டேன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வீடு இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், உங்கள் சா ரோடு தார் ரோடு ஆக்குவேன், மக்களுக்கு அதை பண்ணுவேன்னு பொய்யா வாக்களிச்சுட்டு நம்மெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த பக்கமே தொகுதிக்கே வர மாட்டாங்க. அந்த மாதிரி சில பேர் பயங்கரமாக பேசுவாங்க. எங்கள் வீட்டில் அதுங்க, எங்கள் வீட்டில் இதுங்க, நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், என் பசங்களுக்கெல்லாம் நான் டா பாகமாக பிரித்து வச்சுட்டேன், வந்து தீபாவளின்னா அப்படி செய்வேன், பொங்கல்னால் அப்படி செய்வேன், நான் கல்யாணம் பண்ணால் அப்படி தாங்க பண்ணுவேன், என் ப பொண்ணை பையனெல்லாம் இந்த ஐஏஎஸ் பதி இதில் தாங்க படிப்பு படிக்க வைக்க போகிறேன், வக்கீலுக்கு படிக்க வைக்க போகிறேன். அவங்கள்ட்ட பேக்ரவுண்டு என்ன இருக்குன்னே தெரியாது. வக்கீலுக்கு எவ்வளோ படிக்கணும், டாக்டருக்கு எவ்வளோ படிக்கணும், எத்தனை வருஷம் படிக்கணும், இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பசங்களுடைய மனசு எந்த நிலைமையில இருக்குது, அவங்களுக்கு என்ன பிடிக்குது, எந்த படிப்பு படிக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க, என்ன மார்க் வாங்குறாங்க, அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. பந்தாவாக பேசுவாங்க. எல்லாத்துக்குமே பந்தா. ஒரு சின்ன விஷயம்னாலும் பந்தா கட்டுவாங்க. ஒரு இடத்துக்கு போகிறோன்னாலும் என்னமோ அவங்க தான் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணுற மாதிரி. ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், பஸ் டிக்கெட்டு நான் எடுக்கிறேன், எல்லாருக்கும் சேர்த்து நான் எடுக்கிறேன். வரும்போது பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக ஒதுக்கிடுவாங்க. அவங்களுக்கு சேர்த்து நம்ம எல்லாம் எடுக்கணும். ஏன் அதுக்கு அவங்கவுங்களே எடுத்துகிட்டு போயிடுறது. சில பேர் அப்படி தாங்க. போகும்போது நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன், அது மற்றவங்களாம் என்ன நினச்சிப்பாங்க, பாவம் இந்த மனுஷன் நல்ல மனுஷன், எல்லாருக்கும் சேர்த்து எடுக்கிறாரு அப்படின்னு. வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க வாட உட்காந்துருவாங்க, மற்றவங்க அவங்களுக்கு எடுக்கிற மாதிரி. அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னமோ தான் தான் எல்லாம் செய்கிற மாதிரி, மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரியும், ஹெல்ப் மைண்டோடு இருக்கிற மாதிரியும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி. நான் வந்து வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணுவேங்க. வருஷம் வருஷம் இந்த அன்பகத்துக்கு, அதே போல் முதியோர் இல்லத்துக்கு, குழந்தைகளை காப்பகத்துக்கு வருஷா வருஷம் டொனேஷன் கொடுத்துருவாங்க. வருஷம் வருஷம் அன்னதானம் போட்டுருவாங்க. வருஷம் வருஷம் என்னால் என்ன முடியுதோ அதை செஞ்சுருவாங்க, இதை செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு உத்தார் விடுவாங்க. நீங்கள் போய் பின்னாடி போய் கேட்டிங்கன்னா புஷ்ஷு ஒன்றுமே இருக்காது. நாலு பேர்கிட்ட விசாரிச்சிங்கன்னா அவர் அவர் அப்படி தாங்க சொல்லிட்டு போயிட்டுருப்பார். ஆனால் ஒரு வருஷம் ஏதோ செய்வார், இப்போ பத்து வருஷம் செஞ்ச மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார். அதாவது வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் யாருக்கு என்ன உதவி செய்கிறோமோ அதை நாலு பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தோம்னா அதுக்கு பிரயோஜனமே கிடையாது. நாலு பேர் நம்மளை நம்மளை பற்றி அவங்க சொல்லணும். இந்த மனுஷன் தங்கமான மனுஷங்க, அந்த அம்மா நல்லவங்க, எல்லாருக்கும் உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி பணத்தாலையும் சரி ஒத்தாசை பண்ணுறவங்க நல்லவங்கன்னு சொல்லி அவங்க சொல்லணும் நம்மளை. அதுதான் வந்து பேர். அந்த மாதிரி மற்றவங்க வந்து பந்தா பண்ணுறது, சில பேர் பந்தாவோட தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. பந்தா பேர் வழி பந்தா பேர் வழி தான். அவங்கள்ட்ட என்ன பண்ணால் ரைட் ரைட் ஓகே ஓகே ஆமாம் சாமி ஆமாம் சாமின்னு தலையை ஆட்டிக்கிட்டு அப்படிங்களா அப்படிங்களா ஓகேங்க நல்லதுங்க நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கணும். ஆனால் இல்லைங்களே நான் உங்களை விசாரித்தேன் அப்படி ஒன்றும் கொடுத்ததா சொல்லி ஐயோ யாரு யாரை கேட்டிங்கன்னா அப்படி எப்படிம்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து நிரூபிக்கக்கூடாது. ஓகே அப்படியாங்க சந்தோஷங்க நல்லது செய்யுங்க நல்லா நம்ம இன்னும் இம்ப்ரெஸ் பண்ணி விடணும் அவங்கள. உங்களுக்கு நல்லதுங்க, குடும்பத்துக்கு நல்லதுங்க, பிள்ளைங்களுக்கு நல்லதுங்க, நீங்கள் செய்யுங்க, இன்னும் சேர்த்து செய்யுங்க, இன்னும் பெரிய ஆளாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் இன்னும் கொஞ்சம் அவங்கள தூக்கி விடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பற்றி ஏதாவது உதாசீனமாக பேசிட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா சரியே வராதுங்க. அது இந்த பந்தா பண்ணுறவங்க பண்ணி தான் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும். பந்தா பண்ணுறவங்களாம் மாற்ற முடியாது. அவங்களுடைய இயல்பு அது, அவங்களுடைய குணம் அது. அவங்க வந்து அப்படி தான் பேசுவாங்க. அவங்களுடைய சுபாவத்தை நம்மளால் மாற்ற முடியாது. கடைசி வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக பேசிக்கணும், ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். சே அவங்க வந்து நீங்கள் செய்யலையான்னு கூட நம்மளை கேட்பாங்க. எங்கள்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லைங்க, எங்களால் செய்ய முடியிறப்ப நாங்கள் செய்கிறோங்க. எங்கள் பசங்க படித்து நல்லா சம்பாதிக்கட்டும், நாங்கள் வந்து அந்த முதல் சம்பளத்தில் நாங்கள் எல்லாருக்கும் செய்கிறதா இருக்கும். நம்ம உண்மையை பேசுவோம். உதாரணம் நமக்கு உள்ளது தான் நம்ம பேச முடியும். அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நம்மளை செய்யலையான்னு கேட்பாங்க. எப்போதுமே அவங்க செய்கிறத வந்து நம்மளை கேட்குறவங்க அவங்க வந்து செய்கிறவங்களே கிடையாது. நீங்கள் செய்யலையா போகலையான்னு நம்மளை கேட்கக்கூடாது. அவங்க செஞ்சது அவங்களுடைய மன மன திருப்திக்கு அவங்க செய்கிறாங்க. நமக்கு எப்போ முடியுதோ அப்போ நம்ம செய்ய போகிறோம். இதை எதுக்கு அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க? கேட்கக்கூடாது. கேட்டாங்கன்னா அது தவறு. நம்மளால் முடிஞ்சப்போ நம்மளை நமக்கு என்ன தோணுதோ நம்ம செய்ய போகிறோம். அவங்க செய்கிறத அவங்க செய்யட்டும். இதெல்லாம் வந்து மனசை பொறுத்தது. சில பேர் நிறைய இருக்கும், அவங்கள்ட்ட செய்யணுங்கிற எண்ணமே வராது. சில பேர்கிட்ட தாராளமான மனசு இருக்கும் செய்யணும்னு, அவங்கள்ட்ட பைசா இருக்காது. இதுதாங்க உலகம். அதனால் யாராக இருந்தாலும் தான் செஞ்சதை சொல்லி காட்டாதீங்க. சொல்லி காட்டினா பிரயோஜனமே கிடையாது. நம்மளால் முடிஞ்சதை செய்யுங்க. மனசை திருப்தியாக வச்சுக்கோங்க. மனசை சந்தோஷமாக ஒருநிலைப்படுத்தி வச்சுக்கோங்க. எந்த ஒரு கவலைக்கும் மருந்து அமைதியாக இருக்கிறது தாங்க. மனுஷரே வந்து எல்லோரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர்கிட்ட சொல்லலாம், சில பேர்கிட்ட சொல்ல முடியாது. கடவுள்கிட்ட சொல்லுங்கள், கோயிலுக்கு போய் தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்கள், அது கேட்கும். அதுகிட்ட கே கேட்கும். அது நமக்கு நல்லதே செய்யும் தெய்வம். தெய்வத்திட்ட சொல்லி நம்ம நல்லதே நடக்கணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. செய்கிறத சொல்லாதீங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், அதுக்காக நம்ம அதுக்கு அதை நினச்சி வருத்தப்பட தேவையில்லை. நம்மளை நாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம்னா நம்மளை கடவுள் வந்து அள்ளி அள்ளி கொடுத்தாருன்னா நம்மளும் கிள்ளி கிள்ளி கொடுத்துடலாம். பயப்படாதீங்க. பசங்களெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா படிக்கட்டும். நல்லா வேலைக்கு போகிற பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமும் ஷேர் பண்ணி விடுங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் ஒன் பையாக ஒன் பை ஒன்னாக வருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக செயல்படுத்துனீங்கன்னா எல்லாம் நல்லாயிருக்கும், நல்லதே நடக்குங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.